எப்பொழுதுமே பேரறிஞர் அண்ணாவினுடைய மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனமுண்டு என்பதிலே நம்பிக்கை உடையவர் கலைஞர். அந்த வகையிலே நம்முடைய தலைவர் கலைஞர் அவருடைய மனதிலே தனி இடம் படித்த பிடித்த பெருமைக்கு சொந்தக்காரர். தன்னுடைய நாடகங்கள் வாயிலாக என்னை போன்ற பலரை பல வருடங்களாக ஒரு ஆழ்ந்த நாடக கவனிப்பும் நாடகத்தின் மீது பிடிப்பும் இருக்கின்ற பலரையும் தன்னுடைய நாடகங்கள் வாயிலாக சிரிக்கவும் சிந்திக்கவும் வைத்தவர். சட்டமன்ற உறுப்பினராக தன்னுடைய பணியை திறம்படச் செய்தவர். மாற்றுக் கொள்கைகளாக இருந்தாலும் சரி, அது மாற்று கருத்தாக இருந்தாலும் சரி, தலைவர் கலைஞர் என்றால் அவரோடு பழகிய அனுபவங்களை நான் உடனே வந்து பகிர்ந்து கொள்வேன் என்கின்ற அந்த சீரிய பண்போடு நம்மோடு இங்கே மேடையிலே இணைந்திருக்கின்ற என்னுடைய வெற்றிக்கு முதல் வாழ்த்து சொன்னவர். அங்கே அந்த ஓட்டுகள் எண்ணுகின்ற இடத்திலேயே வந்து முதல் வாழ்த்தை தொலைபேசி வாயிலாக உதவியாளர் மூலமாக முதலிலே சொல்லி அனுப்பிய அந்த அன்பிற்கு சொந்தக்காரர், நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர், மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்குரிய SV Sekar அவர்களே, சிறப்பு பேச்சாளர்களாக இங்கே கலந்து கொண்டிருக்கின்ற தன்னுடைய நகைச்சுவை திறத்தால் கலைஞரின் மனவாசல் திறந்து ஜம்மென்று சிம்மாசனமிட்டு அமர்ந்து கொண்டவர், தன்னுடைய எளிமையான மக்களுக்கான உரையிலே அதே சமயம் கழகத்தினுடைய கொள்கைகளையும் பரப்புகின்ற சீரிய பணியிலே தொடர்ந்து ஈடுபட்டு, அது தேர்தல் காலம் என்றாலும் அல்லாவிட்டாலும் கூட தொடர்ச்சியாக கழகப்பணி ஆற்றுகின்ற அந்த உன்னதமான உழைப்பிற்கு சொந்தக்காரர். எத்தனையோ சுவைகள் இருந்தாலும் நகைச்சுவை என்பதிலே தனி மகுடம் தரித்த ஒரு ராஜாவாக உலா வருகின்ற அன்பிற்குரிய நம்முடைய தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகளுடைய தலைவர் திண்டுக்கல் லியோனி அவர்களே, ரொம்ப இந்த வெற்றிக்கு மிக முக்கியமான காரணம் நீங்கள் அத்தனை பேரும் தான். நான் ஏற்கனவே சொல்லி இருக்கின்றேன், இந்த படிக்கட்டுகள் அத்தனையிலும் நான் ஏறி செல்வதற்கு, உங்களுடைய குரலாய் ஒழிப்பதற்கு மிக கடுமையாக உழைத்திருப்பவர்கள் நீங்கள் தான். இதே அரங்கத்திலே தான் நம்முடைய நிறைவான பிஎல்ஏ டூ கூட்டம் நடந்தது. அந்த சமயத்திலும் நான் உங்களிடையே பகிர்ந்து கொண்ட கருத்து இது ஒன்றுதான். முதன் முதலாக எல்கேஜி வகுப்பிற்கு செல்கின்ற குழந்தையைப் போல நான் பத்தொன்பதாம் ஆண்டு உங்களிடையே வந்தேன். என்னை அள்ளி அணைத்து கொண்டீர்கள், என்னை அழகாக டெல்லிக்கும் அனுப்பி வைத்தீர்கள். இரண்டாம் முறையும் என் மீது நம்பிக்கை வைத்து கடுமையாக உழைத்து உங்கள் தொகுதி சார்பாக அனுப்பி வைத்திருக்கிறீர்கள். உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான நன்றி. மிக அருமையான மேடை இந்த மேடை. நான் சொன்னது போல முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞருக்கு இருக்கின்ற ஆளுமையின் பல இலகுகளில் ஒரு எழுத்தாளர், கவிஞர், திரைப்பட கதை வசனகர்த்தா, பாடலாசிரியர், இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். அரசியல்வாதி என்ற பற்பல அலகுகளில் அவர் மிக முக்கியமாக சமூக மாற்றத்திற்கான ஆயுதமாக கையிலேந்திய கலை வடிவம் என்பது நாடகம்தான். பேரறிஞர் அண்ணா அவருக்கு போட்டு தந்த பாதை. உலக அளவிலே கூட நாடகம் என்பத என்பதற்கான அந்த கலை வடிவம் என்பது அனைத்து கலை வடிவங்களிலும் மிகச்சிறந்த உன்னதமான வடிவமாக போற்றப்படுகின்றது. நாடகத்துறையிலே ஆழ்ந்து துறை போகிய ஷேக்ஸ்பியர் ஒரு பக்கம், ஜார்ஜ் பெர்னார்ட் ஷா ஒரு பக்கம். பெர்னார்ட் ஷாவிடம் ஒரு முறை கேட்டார்கள், அவரும் தலை சிறந்த ஆங்கில நாடக ஆசிரியர் தான், நீங்கள் ஷேக்ஸ்பியரை விட சிறந்தவராக உங்களை எண்ணுகிறீர்களா, உங்களுடைய தரவரிசை என்பது என்ன நாடகத்துறையிலே என்று. கொஞ்சமும் கண் இமைக்காமல் சளைக்காமல் ஷேக்ஸ்பியரை விட நான் மிக உயரமானவன் என்றார். என்னடா இது, இவ்வளவு ஆணவமா இவருக்கு? நாடகத்துறையிலே மன்னர் என போற்றப்படுவோர் ஷேக்ஸ்பியர், அவரை விட உயரமானவர் என்று சொல்கின்றாரே என்று அனைவரும் திகைக்கும் பொழுது அவர் சொன்ன பதில், நான் உயரமானவன் ஏனென்றால் அவருடைய தோள்களின் மீது அமர்ந்து கொண்டுதான் இந்த உலகத்தை என்னால் மிகச் சரியாக பார்க்க முடிகின்றது, அந்த வகையிலே தான் நான் அவரை விட உயரமானவன் என்று சொன்னேன் என்றார். தன்னுடைய முன்னோடிகளுடைய செறிவான காலடிகளை அந்தந்த துறையிலே எடுத்துக்கொண்டு தனக்கு ஏற்றவாறு அந்த கலை வடிவத்தை திருத்தியும் செப்பனிட்டும் தன்னுடைய மக்கள் கலை வடிவமாக வழங்கிய கலைஞர்கள் பலர் உலக நாடக அரங்கிலே. அந்த வகையிலே மிக குறிப்பாக தமிழ்நாட்டிலே தலைவருடைய திரைப்படங்கள் பலவும் நாடகமாக ஆக்கம் செய்யப்பட்டு பின்னர் திரைப்பட வடிவமாக மறு ஆக்கம் செய்யப்பட்டவைதான். அவருடைய சாக்ரடீஸ் நாடகத்தை படித்து பார்த்து நடிக்காத இளைய தலைமுறையினரே அந்த காலத்தில் இல்லை என்று சொல்லலாம். அதிலும் மிக குறிப்பாக மிக மிக கூர்மையான வசனங்களுக்கு, அந்த வசனங்களால் சமூக சீர்திருத்த கருத்துக்களை பரப்புவதற்கு என்று அவர் தேர்ந்தெடுத்த அந்த நாடகமான அந்த ஆயுதமான நாடகக் கலையை தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் சிரிக்கவும் சிந்திக்கவும் வைத்து மக்களிடையே அதை கொண்டு சென்று சேர்த்து கொண்டிருக்கின்ற பணியிலே இருக்கின்ற அவருடைய பேச்சு நிச்சயமாக ஒரு கருத்து செறிவு மிகுந்ததாக இருக்கும் என்று நம்புகின்றேன். அதே போலத்தான் நம்முடைய திண்டுக்கல் லியோனி அவருடைய நகைச்சுவையான பேச்சும், தலைவர் கலைஞர் அவர்களே நகைச்சுவையிலே மிஞ்சுவதற்கு இனி ஒருவர் பிறக்க வேண்டும். என்னுடைய அனுபவம், நான் மஞ்சனத்தி என்கின்ற என்னுடைய கவிதை நூலை வடிவமைத்து அந்த நூல் வெளியீட்டிற்கான அழைப்பிதழை அவரிடம் கொண்டு சென்று கொடுக்கின்றேன். அந்த நூல் அழைப்பிதழையும் முன் அட்டைப்படத்தையும் வடிவமைத்து தந்தவர் அண்ணன் மருது ஓவியர். அது மஞ்சனத்தி என்கின்ற மரம் என்பதால் ஒரு மரத்தினுடைய அந்த ஃபாண்ட், அந்த வடிவிலேயே மஞ்சனத்தி என்று அவர் வடிவமைத்திருந்தார் அந்த அழைப்பிதழை. நான் தலைவரிடம் சென்று அந்த அழைப்பிதழை கொடுக்கும் பொழுது அருகே நிறைய பேர் இருந்தார்கள். சட்டென்று ஒரு வார்த்தையிலே அதிலே மஞ்சனத்தி என்று அந்த மரத்தினுடைய பார்க் என்று சொல்வார்கள் அல்லவா, தண்டு வடிவத்திலேயே அது வரையப்பட்டிருந்தது. அருகிலே இருப்பவர்களுக்கு அது என்ன என்று தெரியவில்லை. கூர்ந்து கவனித்து விட்டு ஒரு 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 நிமிடம்தான் அவரும் அருகிலே இருப்பவர்களும் பார்க்கின்றார்கள். இது என்ன என்று அருகிலே இருப்பவர் என்னை பார்த்து கேட்டார். தலைவர் கலைஞர் உடனடியாக சொன்னார், அது என்ன என்று அறியாதவர் மரம் என்றார். அது என்ன என்று அறியாதவர் மரம் என்றார். இப்படி ஒவ்வொருவருக்கும் எத்தனையோ அனுபவங்கள். அவரோடு தன்னந்தனிமையில் உரையாடுகின்ற பொழுதாகட்டும், அல்லது பொதுவெளியிலாகட்டும், அல்லது நம்முடைய விழாக்களிலே கலந்து கொள்வதாகட்டும், நகைச்சுவையாக சமயங்களில் அவருடைய கோபத்தை கூட நகைச்சுவையோடு தெரிவிக்கின்ற அந்த பாங்காகட்டும், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் ஒளியேற்றிய குடும்ப விளக்காக திகழ்கின்றவர் அவர். ஒரு பொழுது பத்தாது, ஓரிரு மணி நேரங்கள் பத்தாது, வாழ்நாள் முழுவதும் அவருடைய புகழையும் இன்றைக்கு அவர்தம் வழியிலே நல்லாட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற இன்றைய தினம் நாற்பதற்கு நாற்பதையும் நமக்கு பெற்றெடுத்து நமக்காக தந்து ஜனநாயகத்தை காப்பதிலே தமிழ்நாடு என்றைக்கும் சுணங்குவதில்லை என்பதை இந்தியாவெங்கும் மெய்ப்பித்திருக்கின்ற நம்முடைய தளபதியினுடைய நல்லாட்சி நடந்து கொண்டிருக்கின்ற இந்த சமயத்தில் தலைவர் கலைஞருடைய புகழை, அதாவது அவளுடைய புகழ் உடம்பை, நினைவுகளை போற்றியும் சாதனைகளை போற்றியும் வணங்குகின்றோம். அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு அதை துவக்கி வைப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி எனக்கு. நன்றி.